வணக்கம் நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதியிலே நீங்கள் பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய வெள்ள நிலைமைகள் ஓய்ந்ததன் பின்னர் நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான நடவடிக்கைகள் தொடர்பான விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக கூறி வருகின்றேன். உண்மையில் நாங்கள் சோம்பேறிகளாகவும் முயற்சியற்றவர்களாகவும் இருப்போமாக இருந்தால் நாங்கள் பல்வேறுபட்ட பாதிப்புகளுக்குள்ளாகவும், உண்மையில் இந்த மரக்கறி விலைகள் அதிகமாக இருக்கின்ற காலமாக இந்த வெள்ளத்தின் பின்னுள்ள காலப்பகுதி இருக்கப் போகின்றது. எனவே உண்மையில் பலர் இந்த மரக்கறிகளை சந்தையில் வேண்ட முடியாத அளவு விலை விற்கின்ற நிலைமை காணப்படும். எனவே உங்களுடைய வீடுகளிலே அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். மிக முக்கியமாக இந்த கீரைகள் கீரைகள் வந்து கிடைக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். இந்த கீரைகள், அதாவது மிக முக்கியமாக நாங்கள் தோட்ட கீரைகளைத்தான் வீடுகளிலே உணவுக்காக பயன்படுத்துவோம். அந்த கீரைகள், கீரை பாத்திகள் எல்லாம் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்ட நிலைமை காணப்படுகின்றது. ஆனாலும் கூட நாங்கள் இவற்றையும் கூட எங்களுடைய வீட்டிலே வேறு வகையான கீரைகள், அதாவது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், இந்த இயற்கையான சூழலில் இருக்கின்ற கீரை அவை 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 கூட அந்த இயற்கையான சூழல்கள் கூட வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டு அந்த கீரைகள் கூட பாதிப்படைந்திருக்கும். எனவே ஆனாலும் கூட நாங்கள் ஓரளவு பைகளில், சாடிகளில், அதே போல உயர்மையான இடங்களில் நட்டு வளர்க்கக்கூடிய பல்வேறு மாற்றீடுகளை பற்றி சிந்திக்க வேண்டும். நாங்கள் மாற்றீடுகளை பற்றி சிந்திக்கின்ற போதுதான் நிலைமைகளை சமாளித்துக் கொள்ள முடியும். நாங்கள் எதை சமை சமைத்தோமோ அதைத்தான் சமைப்போம், அதைத்தான் உண்போம் என்கின்ற நிலைமைக்கு மாற்றீடாக இதற்கு பதிலாக இந்த நிலைமைகளை சமாளித்து வளரக்கூடிய பல்வேறுபட்ட கீரை இனங்கள் இருக்கின்றன. அந்த கீரைகளை இயற்கை சூழலிலே வள வளரக்கூடிய கீரைகளும் இருக்கின்றன. அதே போல நாங்கள் நட்டு வளர்க்கக்கூடிய கீரை இனங்களும் இருக்கின்றன. தோட்டக்கீரைகளை மட்டும் நாங்கள், அதாவது வந்து நாங்கள் இந்த தோட்ட முளைக்கீரை அல்ல தோட்டக்கீரை என்ற தோட்டங்களிலே பாத்திகளில் போட்டு பிடுங்குகின்ற கீரைகளை மட்டும் நம்பி இருக்காது. எங்களுடைய வீட்டிலே நாங்கள் பொன்னாங்காணி, பசலி போன்றவற்றை சாடிகளிலே வளர்த்து பயன்பெற்றுக் கொள்ள முடியும். மேல் தேவையான அளவுக்கு நாங்கள் அவற்றை கீரைகளாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த கீரைகளை உணவோடு சேர்த்துக் கொள்வது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே கீரை கிடைக்காத காலங்கள் நாங்கள் சந்தைக்கு போகின்ற போது வருகின்ற ஒன்றிரண்டு புடிகளும் கூட மிக அதிகமான விலைக்கு விற்கப்படுகின்ற நிலைமை இருக்கும். எனவே இந்த வெள்ள நிலைமைகளிலே நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே சாடிகள், பைகள் போன்றவற்றில் பல்வேறுபட்ட கீரைகளை நட்டு வளர்த்து கொள்ள முடியும். அதே போல இயற்கை சூழலிலே வெள்ளம் ஓய்ந்ததன் பின் உடனடியாக செழித்து வளர்கின்ற பல்வேறுபட்ட கீரைகள் இருக்கின்றன. அவற்றை எங்களுடைய உணவுக்காக நாங்கள் தேடி பயன்படுத்தி கொள்ள முடியும். எனவே இந்த கீரைகள் தொடர்பான விடயங்களிலும் இந்த மாற்றீட்டு வழிமுறைகளை உணவுக்காக, அதாவது தங்கள் தங்கள் வீட்டலகுகளுக்குள்ளே உணவுகளை தேடிக்கொள் கொள்ளக்கூடிய மாற்றீட்டு வழிமுறைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு நான் சொல்லுகின்ற முறை என்னென்று சொன்னால், நாங்கள் இந்த மழையிலே பாதிப்பு பாதிப்படைகின்ற கீரைகளை தவிர்த்து மழை காலங்களிலும் கூட செழித்து வளரக்கூடிய பல்வேறுபட்ட கீரைகள் இருக்கின்றன. அவ்வாறான கீரை இனங்களை உங்களுடைய வீடுகளிலே நட்டு வளர்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.